அஸ்ஸலாமு அலைக்கும். பாரிஸ் என்ற மனிதனின் கதைக்கு செல்வோம். பாரிஸ் எழுபது ஆண்டுகளாக ஒரு மசூதியில் அல்லாஹ்வை வணங்கிய ஒரு மகான். அவனது வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ்வின் இபாதத்திற்காகவே இருந்தது. இதை பார்த்து ஷைத்தான் கோபமடைந்தான். அவன் பாரிஸை வழிதவறச் செய்ய முயன்றான். மக்களுடன் பழகவும், வணக்கத்தை நிறுத்தவும், திக்ரை கைவிடவும். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. இறுதியாக ஷைத்தான் ஒரு தந்திரத்தை உருவாக்கினான். ஒரு நாள் மூன்று சகோதரர்கள் பாரிஸிடம் வந்தனர். அவர்கள் ஜிஹாதிற்கு செல்கிறார்கள். தங்கள் சகோதரியை யாரிடம் ஒப்படைப்பது என்று தெரியவில்லை. உன்னை மட்டுமே நாங்கள் நம்புகிறோம் என்று கூறினர். பாரிஸ் முதலில் மறுத்தான். ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக இருந்தால் மூன்றாவது ஷைத்தானாக இருப்பான் என்று கூறினான். ஆனால் அவர்கள் வற்புறுத்திய போது அவளை அருகிலுள்ள ஒரு வீட்டில் தங்க வைக்க ஒப்புக்கொண்டான். நான் அவ்வப்போது அவளை பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினான். இங்கிருந்து ஷைத்தானின் விளையாட்டு தொடங்குகிறது. முதலில் ஷைத்தான் பாரிஸிடம், அவளுக்கு உணவு கொடு, கதவை தட்டிவிட்டு ஓடிப்போ என்று கூறினான். பாரிஸ் அவ்வாறு செய்தான். சில வாரங்கள் கழித்து ஷைத்தான் மீண்டும் வந்து, அவளுக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா என்று பார், கதவை தட்டி அவளது குரலை கேள் என்று கூறினான். பாரிஸ் அதையும் செய்தான். அவளது குரலை கேட்டபோது அவனுக்கு அது பிடித்திருந்தது. பின்னர் ஷைத்தான் மீண்டும் வந்து, நீ ஒரு புண்ணியவான், அவளுடன் பேசு, அவள் தனிமையாக உணரலாம் என்று கூறினான். பாரிஸ் கதவைத் திறந்து அவளுடன் பேசினான். பிறகு ஷைத்தான், அவள் வீட்டிற்கு சென்று உட்கார்ந்து பேசு, உன் ஈமான் வலிமையானது, எதுவும் நடக்காது என்று கூறினான். பாரிஸ் அவ்வாறு செய்தான். நாட்கள் கடந்தபோது ஒரு நாள் அவன் அவளை கட்டிப்பிடித்து முத்தமிட்டான். அவன் மசூதிக்குத் திரும்பி, நான் என்ன செய்துவிட்டேன் என்று யோசித்தான். ஷைத்தான் வந்து, உன் எழுபது ஆண்டு இபாதத்தின் முன் இந்த பாவம் ஒன்றுமில்லை என்று கிசுகிசுத்தான். பாரிஸ் ஆறுதல் அடைந்தான். ஆனால் பாவம் தொடர்ந்தது. இறுதியாக அவள் கர்ப்பமானாள். பாரிஸ் பயந்தான். ஷைத்தான் வந்து, சகோதரர்கள் திரும்பி வந்தால் உன் பாவம் தெரியும், அவளையும் குழந்தையையும் கொன்று புதைத்துவிடு என்று கூறினான். பாரிஸ் அதையும் செய்தான். சகோதரர்கள் திரும்பி வந்தபோது பாரிஸ் பொய் கூறினான். உங்கள் சகோதரி இறந்துவிட்டாள். ஆனால் ஷைத்தான் அவர்களின் கனவில் தோன்றி உண்மையை வெளிப்படுத்தினான். அவர்கள் பரிசோதித்தபோது சகோதரியின் மற்றும் குழந்தையின் உடல்களைக் கண்டனர். பாரிஸ் பிடிபட்டு எல்லாவற்றையும் ஒப்புக்கொண்டான். சகோதரர்கள் அவனைக் கொல்ல முடிவு செய்தனர். அப்போது ஷைத்தான் வந்து, நான் உன்னை காப்பாற்ற முடியும், எனக்கு ஒரு சுஜூது செய் என்று கூறினான். பாரிஸ் அவ்வாறு செய்தான்.
எழுபது ஆண்டு இபாதத்திற்குப் பிறகு அவன் ஷைத்தானுக்கு சுஜூது செய்து குஃப்ரில் மரித்தான். என் அன்பு சகோதரர்களே, இதுதான் ஷைத்தானின் வழிமுறை. அவன் ஒரே அடியில் பெரிய பாவத்தை செய்யச் சொல்ல மாட்டான். படிப்படியாக சிறிய விஷயங்கள் மூலம் உன்னை வழிதவரச் செய்வான். ஒரு பார்வை, ஒரு செய்தி, ஒரு சந்திப்பு, இப்படி மெதுவாக பாவத்திற்கு இட்டுச் செல்வான். உன் தொழுகையை தடுக்க இப்போது விளையாட்டு ஆடு, பின்னர் தொழலாம் என்று கூறுவான். அல்லது நீ இவ்வளவு நல்லவன், இந்த பிரச்சனைகள் எதற்கு என்று கூறி அல்லாஹ்வின் ரஹ்மத்தில் சந்தேகத்தை உருவாக்குவான். உன் ஈமான் வலுவாக இருந்தாலும் ஷைத்தான் ஒருபோதும் விடமாட்டான். அவன் உன்னை ஆணவமாக்குவான். நானே இவற்றை செய்கிறேன் என்று நினைக்க வைப்பான். எல்லாம் அல்லாஹுவின் அருள் என்பதை மறந்துவிடாதே. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் நான்கு இடங்களில் ஷைத்தானின் காலடிகளை பின்பற்றாதே என்று கூறியுள்ளான். அவனது பொறுமையும் தந்திரங்களும் ஆபத்தானவை. அவனது பொறியிலிருந்து தப்பிக்க எப்போதும் துஆ செய். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறு. ஜின்களின் மற்றும் மனிதர்களின் ஷைத்தானின் தொல்லைகளிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடு. அல்லாஹு நமது இறுதி நாட்களை நமது சிறந்த நாட்களாக ஆக்கட்டும். நமது இறுதி வார்த்தைகள் லா இலாஹ இல்லல்லாஹ் ஆகட்டும்.